Hi friends, welcome back to Aanmeegam Tamil YouTube channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கனவு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ கனவு பலன்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய ஆன்மீகம் ரிலேட்டடான போஸ்ட்டை பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ ஆன்மீகம் ரிலேட்டடான போஸ்ட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். சரி, நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? கனவு என்பது ஒருவர் ஆழ்ந்த உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் ஆழ் மனதில் ஏற்படும் எண்ணங்கள், சிந்தனைகள் மற்றும் உணர்வுகள் போன்றவற்றின் வெளிப்பாடே கனவு என்று சொல்லப்படுகிறது. கனவு என்பது நினைவுகளின் கற்பனை என்றும் கூறப்படுகின்றன. அதாவது மனதில் நினைவாக இருப்பதுதான் தூங்கும் போது கனவாக வருகிறது என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக கனவுகள் கடந்த காலத்தில் நடந்ததையும் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதையும் சொல்கிறது என்று கூறப்படுகிறது. கனவுகள் பெரும்பாலும் நம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது வருகின்றன. அதனால் கனவுகள் எப்பொழுதும் நேரடியான அர்த்தங்களை கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கின்றது. அந்த வகையில் இன்று நாம் உறவினர்கள் வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன் என்பதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உறவினர்களை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களை தேடி நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். உறவினர்களை கனவில் காண்பதால் செல்வம் வந்து சேரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். வாழ்வில் நன்மை நடைபெறும் என்று அர்த்தமாகும். நீண்ட நாட்களாக தடை தடைப்பட்டு இருந்த காரியங்கள் நடந்து முடியும். உங்கள் குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த வறுமை நீங்கும். உறவினர்கள் வருவது போல் கனவு கண்டால் உங்கள் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். இதுபோல் கனவு காண்பதால் வீட்டிற்கு உறவினர்கள் வருகை மற்றும் சுபகாரியங்கள் நடக்கும். தந்தையை கனவில் கண்டால் என்ன பலன்? உங்கள் தந்தையை கனவில் கண்டால் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களின் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்களின் சொந்த உழைப்பினால் வெற்றி அடைவீர்கள். தந்தையை கட்டி அணைப்பது போல் கனவு கண்டால் தங்களின் பிரச்சனையை தானே தீர்த்து கொள்வீர்கள். தந்தை இறந்து போனவராக இருந்து அவர் உங்கள் கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாமல் இருக்கும் பிரச்சனையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தாய் கனவில் வந்தால் என்ன பலன்? தாய் உங்கள் கனவில் வந்தால் நீங்கள் செய்யும் காரியங்களில் மிகவும் கவனக்குறைவுடன் செயல்படுவதை குறிப்பிடுகிறது. மேலும் செய்யும் காரியங்கள் மற்றும் செயலில் சற்று துரிதமாக செயல்பட்டால் வாழ்வில் வெற்றி அடையலாம் என்று உணர்த்த வருகிறது. இறந்து போன தாயை உங்கள் கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்தில் கூடிய விரைவில் ஒரு அழகான பெண் குழந்தை உங்கள் தாயை போல் பிறக்கப் போகிறாள் என்று அர்த்தமாகும். சகோதரர்கள் கனவில் வந்தால் என்ன பலன்?
சகோதரர்களை உங்கள் கனவில் கண்டால் நற்செய்தி உங்கள் இல்லம் தேடி வரும். இளைய மற்றும் மூத்த சகோதரர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்வது போன்ற மாதிரியான கனவுகள் நற்பலன்களையே உங்களுக்கு தரும். மேலும் உங்கள் சகோதரர்கள் இறப்பது போல் உங்களுக்கு கனவு வந்தால் கனவு காண்பவருக்கு சில சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். சகோதரர்கள் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு நீண்ட நாட்கள் ஆக திருமணம் நடக்கவில்லை என்றால் திருமணம் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. சகோதரியை கனவில் கண்டால் என்ன பலன்? சகோதரியை கனவில் கண்டால் வருமானம் வரப்போகிறது என்று அர்த்தமாகும். மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள கஷ்டங்கள் விலகி முன்னேற்றம் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். உங்கள் தொழிலில் ஏற்பட்டுள்ள தடைகள் அனைத்தும் விலகி சிறப்பான விதத்தில் தொழில் அமைய பெற்று நன்கு தன லாபம் ஏற்பட போகிறது என்று அர்த்தமாகும். சித்தி கனவில் வந்தால் என்ன பலன்? சித்தி கனவில் வந்தால் நீங்கள் முதலீடு செய்துள்ள தொகையானது அதிலிருந்து ஒரு தொகை வரப்போகிறது. இதன் மூலம் உங்களின் செல்வ நிலை அதிகரிக்கப் போகிறது என்பதை உணர்த்துகிறது. உறவினர்கள் வீட்டிற்கு வருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உறவினர்கள் வீட்டிற்கு வருவது போல் கனவு கண்டால் அல்லது வீட்டில் இருப்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை தடைப்பட்டு இருந்த காரியங்கள் கைகூடி வரும். உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துகிறது. உறவினர்கள் சிரிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? உறவினர்கள் சிரிப்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியான நிலைக்கு வரப்போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. அதேபோல் உறவினர்களின் குழந்தையை கனவில் கண்டால் உங்களுக்கு நன்மை நடக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். உங்களின் வாழ்க்கையில் செல்வ நிலை உயரப் போகிறது என்பதை உணர்த்துகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் தொடர்பான கனவுகளை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கான பலன்களை பத்தியும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.